ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். போலாமா? ஹாய் நண்பர்களே, இந்த வள மீனை எல்லாம் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு சூப்பர் சூப்பர் மீனும் மீன்களோட விலைவாசியும் அதோட தன்மைகளை பத்தியும் நம்ம பார்க்க போறோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Monday market தாங்க. நண்பர்களே, நம்மளுடைய சேனலுக்கு நீங்க இப்பதான் புதுசா வாரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியா இந்த மாதிரியான வீடியோக்கள் நிறைய நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், போட்டுட்டு இருக்கோம். நிறைய டிராவல் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, mowgli சுக்கியோட ஷார்ட்ஸ் வீடியோ, காமெடி வீடியோ, என்டர்டைன்மெண்டான வீடியோ நிறைய இருக்குங்க. பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாமே பார்க்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த ஒரு வள மீனோட மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 250 ரூபாங்க. இந்த வள மீன் வந்து நீங்க எங்க போனாலும் இதே விலைவாசிக்கு தாங்க வாங்க முடியும். ஏன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மீன்களை எல்லாம் வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுறதுனால இதோட மதிப்பு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் குறையவே இல்லைங்க. ஆனா இதோட செதில்கள் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க செதுக்கி எடுத்துட்டீங்கன்னா சிலு சிலு சிலுன்னு சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. இந்த வள மீன்கள் கட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு சுவாரஸ்யமான பல மீன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. அதுக்காக அது கொஞ்சம் பொறுமையா இருங்க நண்பர்களே. இந்த வள மீன்கள் நிறைய இனங்கள் இருக்கிறதாட்டு அறியப்பட்டாலும் இதுதாங்க ஒரிஜினல் வள மீன். நிறைய டூப்ளிகேட் வள மீன்கள் எல்லாம் உண்டு. அதெல்லாம் ஒரு சில விஷயத்துக்காக டேஸ்ட்ல கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஆனா இது டேஸ்ட் சும்மா நச்சுன்னு இருக்குங்க. இந்த வகையான மீன்கள் எல்லாம் எளிதில் வலையிலையும் தூண்டிலையும் மாட்டக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஆழ்கடல்ல வாழாதுங்க, மேல்புறமா தான் வாழும். அதே சமயம் பாறை கடையில எல்லாம் இருந்து சின்ன சின்ன உணவுகளெல்லாம் அருந்தி சாப்பிட்டு வளரக்கூடிய மீன்கள். அதனால எளிதா இதை புடிச்சிருவாங்க. சோ இது கொஞ்சம் டேஸ்டா இருக்கனாலதான் இதோட மதிப்பு அதிகமா இருக்குங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, எப்படி வெட்டுறாங்க பாருங்க. ஐயோ, சும்மா ஜிகு ஜிகுன்னு வெட்டுறாங்க பாருங்க. நச்சுன்னு துண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ, இதெல்லாம் அவ்வளோ கழிக்க முடியாதுங்க. அவ்வளோத்துக்கு எல்லாத்துலயும் சதை இருக்குங்க. அந்த குடலும் குந்தாணியை மட்டும் தூக்கி தூர போட்டுட்டீங்க அப்படின்னா வாலும் ஜரவம் தள்ளி எல்லா மீனும் ஜிகு ஜிகுன்னு தின்னலாங்க. சரி நண்பர்களே, இதை வெட்டி முடிச்சதுக்கு பிறகு மீன்களோட விலைவாசி எல்லாம் பாத்துடலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாம ரொம்ப பேச வேண்டாம்.
நண்பர்களே பயந்துராதுங்க, இந்த 6 மீனை பார்த்தோன்னே இன்னும் கொஞ்ச நேரத்துல வெட்டி முடிச்சிருவாங்க. மீன்களோட விலைவாசியை பார்த்துடலாம். இங்க பாருங்க நண்பர்களே, குலுவாலை மீன், பசந்தி மீன், டயமண்ட் நெய் மீனுங்க. அது ஒண்ணு 600 ரூபாங்க. வள மீன் 300 ரூபாங்க. குலுவாலே 200, பசந்தி மீன் 200ங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, வாழை மீன் ஒண்ணு 100 ரூபாங்க. எப்பப்பா சும்மா ஜிகு ஜிகுன்னு இல்லையா? அங்க பாருங்க, இந்த மாதிரி ஐல கூறு பாறை கூறு எல்லாம் ரெண்டு ரெண்டு 100ங்க. இறாலு கூறு 100. எப்பா எப்படி இருக்கு? சிப்பி எல்லாம் 100 ஆனா வந்து 1000 ரூபாங்க. சரியான விலைங்க. ஏ அப்பா, அங்க பாருங்க, அங்க பாருங்க, பாம்பு மாதிரி மடக்கி சுருட்டி வைக்கிறாங்க பாருங்க. அப்போ இங்க பாருங்க நண்பர்களே, இந்த சிப்பி வந்து கொஞ்சம் சின்ன சைஸ், அதனால கொஞ்சம் விலை கம்மி பண்ணி தரலாம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய அளவுல எப்படி சொல்றது, 200 ரூபா 300 ரூபா கம்மி பண்ணி வாங்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல வாங்க முடியாது நண்பர்களே. விலைவாசி ரொம்ப அதிகம் இந்த சிப்பி தோடெல்லாம். இந்த சீசன்ல வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாச்சுன்னா சொத்தை வித்து தாங்க வாங்கி ஆகணும், இல்லைன்னா வேற வழியே இல்லைங்க நண்பர்களே. இங்க பாருங்க, கனவா கிலோ 400ங்க. ஏ அப்பா, என்ன பாருங்க, பாம்பு மாதிரி கிடக்கு பாத்தீங்களா? இந்த வாழை மீன் கிட்டத்தட்ட 250ல இருந்து 300 ரூபாய்க்கு வரைக்கும் இருக்குங்க. இங்க பாருங்க, தேன்குழல் இறாலு 450, ஜிலேபி இறாலு கிலோ 300.
கிலோ 300ன்னு சொல்லியாச்சுன்னாலே கொஞ்சம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, நண்டை பாருங்க நண்பர்களே, எப்பப்ப கிலோ 400 ரூபாங்க. சும்மா பல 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 பலான்னு இருக்கு பாத்தீங்களா? ஐயையோ, ஒரு நாள் வாங்கி கூட்டு வச்சு தார நண்பர்களே, பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சால மீன் எல்லாம் 50 எல்லாம் தாராங்க 100 ரூபாய்க்கு. மஞ்ச கார குட்டி எல்லாம் 200 ரூபாங்க கூறு. வங்கட மீன் எல்லாம் இருக்கு, ஒண்ணு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு போலாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஃபிளையிங் ஃபிஷ்ஷுங்க, ஃபிளையிங் ஃபிஷ். அந்த மீன் சும்மா 30 மீட்டருக்கு ஜிகு ஜிகுன்னு பறக்குங்க கடல்ல. அதை பத்தின ஒரு ஃபுல் வீடியோ சூப்பரா போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல, கண்டிப்பா போய் பாருங்க நண்பர்களே. அதோட குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன், செம்மையா இருக்கும். அதை வச்சு பாயாசம் காய்ச்சிருக்கேன் நண்பர்களே. அடிபொலியான வீடியோ நண்பர்களே, மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. வாவ், இதோட அமைப்பை நான் எடுத்து காணிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சரிங்களா? ஏ அப்பா, இதை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டது ரொம்பவுமே அது ஃபேமஸ் ஆயிட்டுங்க. அது வரைக்கும் சந்தோஷம் தான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, ரெக்கையை வச்சுட்டு சும்மா பறந்து தள்ளிருங்க இந்த மீன். வா, வண்டர்ஃபுல்லுங்க, வண்டர்ஃபுல். இங்க பாருங்க நண்பர்களே, ஒரு நெம்மீன் கிடக்கு, ஒரு ஷீலா குட்டி, சிலுக்கு ஷீலா குட்டி கிடக்கு. சிலுக்கு ஷீலா 600, நெம்மீன் ஒண்ணு 1000 ரூபாங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்ல தரமான மீனுங்க, செம டேஸ்டான மீனுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க கொஞ்சம் எல்லாம் மீன்கள் இருக்கு, நவர குட்டி எல்லாம் இருக்கு. ஊரு 100ங்க இதெல்லாம். ஷோ, இதெல்லாம் எவ்வளவு விலைவாசியில உங்க ஊர்ல இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. அப்பதான் அதையும் பார்த்துட்டு எனக்கும் தெரிஞ்சுக்க முடியும். இங்க பாருங்க, கொளிச்சாலை அயில குட்டியெல்லாம் நிறைய கலந்து கிடக்கு. அப்படி அள்ளிட்டு போங்க நண்பர்களே. பாய், டேக் கேர். அடுத்த வீடியோல சந்திப்போம்.